ஹலோ வணக்கம். நான் இப்போ திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரியிலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர், நம்ம டோல்கேட்லேருந்து கரெக்டாக ஒரு 1.5 கிலோமீட்டரில் நிற்கிறேன். இந்த இடத்த பார்த்தீங்கன்னா ஒரு 5 ஏக்கர் இருக்குது. அருமையான தோட்டம், ஃபார்ம் ஹவுஸ் வச்சுருக்காங்க. சுற்றிலும் பென்சிங் போட்டிருக்கு. தென்னை மரத்தை பார்த்தீங்கன்னா ஒரு 3 வருஷத்துக்குள்ள மரம் ஒரு 300 மரம் இருக்குது. இன்னும் அடுத்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா காய்ப்பு அப்படி சரியான காய்ப்பு காய்க்கும். அப்படி நல்ல பக்குவமான மரம். பாருங்க, அந்த எல்லா தென்னை மரத்தையும் பாருங்க. நம்ம சூப்பராக இருக்கும் மரம் ஃபுல்லாக எல்லாம் ஒரு போல இருக்குது. எந்த மரமும் கட்டையும் இல்லை நெட்டையும் இல்லை, அவ்வளோ அழகான மரமாக இருக்குது. அடுத்த வருஷம் காய்ப்புக்கு வந்துடும். அடுத்தால அங்கே கொஞ்சம் தள்ளி பார்த்தீங்கன்னா ஒரு 50 மாமரம் நிற்கி உள்ள. மாமரமும் நல்ல காய்ப்பில் தான் இருக்குது, செழிப்பான மரம். அதுக்கு அடுத்தால பார்த்தீங்கன்னா எலுமிச்சை மரம். வாங்க எல்லாம் உங்களுக்கு காட்டுறேன், கொஞ்சம் முன்ன தள்ளி நிற்கி அப்படியே வந்துட்டு. பாருங்க, ரெண்டு பக்கமும் மரம் தான். தென்னை மரம் அப்படியே அருமையாக இருக்குது. கூடையில் வாய்க்கால் தண்ணி பாய்க்கிறதுக்காண்டி வாய்க்கால் தோண்டி போட்டிருக்காங்க. அருமையான மரம். இந்த தண்ணி பாய்க்கிற இடத்த பாருங்க, செழிப்பாக. இந்த மரத்தை பூரா வெட்டி அதில் உள்ள ஓலையெல்லாம் உள்ள உரத்துக்கு போட்டு வச்சிருக்காங்க. நல்ல செழிப்பான மரம். அடுத்தால ஒரு போர் இருக்கு உள்ள. போரில் வந்து சரியான தண்ணி. அந்த தண்ணியில இருந்து டேங்க் கட்டி விட்ருக்காங்க. டேங்க்கு போய் பூரா தென்னை மரத்துக்கும் அங்கேருந்து சப்ளை ஆகுது. இப்போ வாங்க, நான் உங்களுக்கு டேங்கு அந்த மரம் மற்ற மரத்தெல்லாம் காமிக்கிறேன், வந்துட்டே இருங்க. போரை காமிக்கிறோம் உங்களுக்கு. அருமையான போர் தண்ணி. இங்க பாருங்க, எல்லாம் தான் போர் வாட்டர் வருது. போர் வாட்டர் வந்து சேர்ந்த டேங்கை காமிக்கிறேன் உங்களுக்கு. அந்த டேங்க் கொஞ்சம் ஏறி காமிங்க. அருமையான டேங்கு பாருங்க. தண்ணி நல்லா செழிப்பாக இருக்குது. ஒரு போராக இருந்தாலும் தண்ணி அப்படி விழுந்துக்கிட்டே இருக்கு. 2 போர் இருக்கும். 2 போர், 2 போர்லேருந்தும் தண்ணி விழுந்துக்கிட்டே இருக்கு. தண்ணி தொட்டியை பாருங்க, எப்பவும் தண்ணி தொட்டி நிறைஞ்சு தான் இருக்கும். உள்ள மீன் கிடக்கு, மீன் வளர்க்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா தண்ணி தெளிவாக இருக்கு. அப்படியே வாங்க, உங்களுக்கு எலுமிச்சை மரத்தை காட்டுறோம். எலுமிச்சை மரமும் ஒரு 10-300 மரம் இருக்கும்னு நினைக்கிறேன். வந்து பாருங்க, நல்ல காய்ப்புல இருக்கு தென்னை மரம். எலுமிச்சை மரம் காய்ப்பு வந்துட்டா இந்த வருஷம் காய்க்குமா? பாருங்க, இந்த பக்கம் வாங்க, அப்படியே மாமரத்தை பாருங்க. மாமரம் எல்லா மரமுமே அடுத்த வருஷம் தான் காய்ப்புக்கு வரும். மாமரம் நிற்கிது. அப்படியே எலுமிச்சை மரத்தை காட்டுதான் வாங்க. நிறைய எலுமிச்சை மரம் நிற்கி. கோடை காலத்தில் எலுமிச்சை மரம் நல்லா செழிப்பாக பறிக்கலாம். நல்ல ரேட்டுக்கு போயிட்டு இருக்கு இப்போ எலுமிச்சை மரம். மரத்தை பாருங்க, நல்ல செழிப்பான எல்லாம் இப்போ அடுத்த இந்த வருஷம் காய்ப்புக்கு வந்துடும். நல்லா பூ பூத்த மரம் தான் எல்லாம் இந்த வருஷம். இந்த வருஷத்துல எல்லாம் காய்ப்புக்கு வரும். ஒரு 100 எலுமிச்சை மரத்துக்கு மேலே இருக்கும். அவ்வளோ மரம் நிற்கிது. அப்படியே பாருங்க, ரெண்டு சைடும் நல்லா மரம் செழிப்பாக நிற்கிது. அழகாக காய் காய்க்கும். இந்த வருஷத்தில் நல்லா காய் பறிக்கலாம். யாருக்கும் இந்த இடம் தேவைப்பட்டால் ஃபோன் அடிங்க. நம்ம டோல்கேட்லேருந்து கரெக்டாக 1.5 கிலோமீட்டர், மெயின் ரோட்லேருந்து 1 கிலோமீட்டர், திருநெல்வேலியிலேருந்து கரெக்டாக ஒரு 25 கிலோமீட்டரில் இந்த தோட்டம் அமைஞ்சிருக்கு. யாருக்கும் வேணும்னா வாங்க. வழி வந்து நல்ல ஒரு 20 அடி பாதை, அந்த தார் ரோட்லேருந்து ஒரு 20 அடி பாதை நம்ம தோட்டத்துக்கு வருது. அதனால் பாதைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. யாருக்கும் வேணும்னா ஃபோன் அடிங்க, வாங்கி தரோம். வாங்க, பாதையை காட்டுறேன். பிளாட் பாதை பாருங்க, இதுதான் பாதை. இந்த பாதை நேராக தார் ரோட்டில் போய் சேர்ந்துடும். இல்லை நேடு தார் ரோட்லேருந்து ஒரு 100, 150 மீட்டரில் நம்ம தோட்டம் அமைஞ்சிருக்கு. நேராலேருந்து வழி இருக்குது. அதனால் தோட்டத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, வழிக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நேராக தோட்டத்துக்குள்ளே வந்துடலாம். கார் கீரை கொண்டு வரோம்னா நீட்டாக கார் உள்ள தோட்டத்துக்குள்ளே வந்துடும். நல்லா செழிப்பான தோட்டம். யாருக்கும் வேணும்னா ஃபோன் அடிங்க, உடனே பேசி முடிச்சிருவோம்.